முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கு நைட்டு Aadhirai அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போறாங்க. பட் வீட்டுக்குள்ள போற Aadhirai அவர்கள் சம்பவம் பண்ணுவாங்களா, அதுதான் இப்ப கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா Aadhirai பொறுத்த வரைக்கும் அந்த டைம் எவிக்ட் ஆகி வெளியே வரும்போது சரியான கோவத்துல இருந்தாங்க. ஏன்னா ஸ்டேஜ்ல கூட சொல்லியிருப்பாங்க, சார் இந்த இடத்துல நான் நிக்க தகுதி கிடையாது சார், என்னை விட டம்மியான ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க, அப்ப நான் எப்படி இங்க வந்து நிக்கேன்னு எனக்கே தெரியல, இது ஏதோ சரியில்லை சார்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பேசியிருப்பாங்க. அங்க மட்டும் இல்ல, வெளியே வந்து பல இன்டர்வியூஸ்ல கூட அதே மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க, நான் இந்த இடத்துக்கு டிசர்வ் கிடையாது, நான் அந்த வீட்டுக்குள்ள தான் இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது Aadhirai-க்கு இந்த இரண்டாவது வாய்ப்பு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை எப்படி யூஸ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. பட் Aadhirai பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவா ஒரு கேம் ஆட போறாங்க அப்படிங்கறத வெளியே சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நான் ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நைட்டு Aadhirai அவர்கள் என்ட்ரி கொடுக்கும்போது நம்ம எஃப்ஜே வியானா இவங்க ரெண்டு பேருக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அந்த விஷயத்தை நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரால Aadhirai கிட்ட போய் நார்மலா பேச முடியாது. கண்டிப்பா அவங்க மனசுக்குள்ள ஒரு மாதிரி குறு குறு குருன்னு வரும். ஏன்னா முந்தானத்தி தான் உட்கார்ந்து Aadhirai பத்தி பேசியிருந்தாங்க. முந்தானத்தான் உட்கார்ந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு ட்ராக்ல போலாமா, Aadhirai அந்த ட்ராக்ல வச்சிருக்கியா இல்லையா, Aadhirai அந்த ட்ராக்ல வச்சா வெளியே தூக்கி போட்டுரு, நான் தான் இதுக்கப்புறம் உன்னோட ட்ராக்ல இருப்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது Aadhirai-க்கான என்ட்ரியை பார்த்து அந்த ரெண்டு பேருக்கான மூஞ்சி செத்துரும். ஆல்ரெடி ப்ரொமோல பார்த்துட்டீங்க, மூஞ்சி கரிஞ்சு ரெண்டு தெரிச்சு ஓடுது. அப்படி இருக்கும்போது Aadhirai எப்படிப்பட்ட ஆட்டத்தை ஆட போறாங்க, Aadhirai அடிச்சு ஆட போறாங்களா இல்ல டாஸ்க் மட்டும் ஆடலாம்ப்பா, எஃப்ஜே போட்டு பர்சனல் அட்டாக் பண்ணி ஆடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள கண்டிப்பா குழப்பம் இருக்கும். பட் அதுக்கு ஒரு ஆன்சர் வெளியே கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அது என்னங்கிற விஷயத்தை ரொம்ப கிளியரா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள போன Aadhirai கண்டிப்பா ஒரு கூட்டத்து கூட சேர்ந்து தான் ஆகணும். ஏன்னா வீட்டுக்குள்ள பல கூட்டங்கள் பிரிஞ்சு அங்க எங்கேயுமா சுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது Aadhirai அவர்கள் எங்க போய் கூட்டம் போடுவாங்க, யாரெல்லாம் புதுசா Aadhirai கூட வந்து பேசி Aadhirai கூட ஒரு கூட்டம் போடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா பாத்துடலாம். சோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, Aadhirai-க்கு கிடைச்சிருக்க இந்த இரண்டாவது வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, ஓகேவா? ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு நாலஞ்சு வாரங்களா இருந்து கஷ்டப்பட்டு உழைப்பு போட்ட பிரவீன் அவர்களை ரொம்ப ஈஸியா வெளியே தூக்கி போட்டாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் ஒயில் கார்டை எதிர்பார்த்தது எனக்கு தெரிஞ்சு பிரவீனை மட்டும்தான். ஏன்னா இப்ப ப்ரொமோ வந்துச்சுல Aadhirai அவர்களுக்கான ப்ரொமோ, அந்த ப்ரொமோட கமெண்ட் செக்ஷன் கூட போய் பாருங்களா, மக்கள் வந்து யாரை எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? பிரவீன் அவர்களை தான் எதிர்பார்க்கறாங்க. பிரவீன் தான் இந்த இடத்துக்கு டிசர்வ், நீங்க ஏன் இவ்வளவு விட்டீங்க, இவ எதுக்கு உள்ள வந்தான்னு சொல்லிட்டு Aadhirai போட்டு பொளந்துட்டு இருக்காங்க. சோ Aadhirai பொறுத்த வரைக்கும் என்ட்ரி கொடுக்கும் போதே ஒரு நெகட்டிவோட தான் என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்த்து பார்த்து தான் எடுத்து வைக்கணும். லைட்டா ஓவர் பண்ணாலுமே கண்டிப்பா மக்கள் அடிச்சு முதல் வாரமே தூக்கி வெளியே போட்டுருவாங்க. என்ன வேணா நடக்கலாம். அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் Aadhirai அவங்களுக்கான கேமை கொஞ்சம் கரெக்டா பிளே பண்ணுவாங்க எனக்கு தோணுது. ஏன்னா வெளியே ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருந்தாங்க. என்னன்னா ஒரு இன்டர்வியூல தான் சொல்லியிருந்தாங்க, ஒருவேளை நீங்க ஒயில் கார்டா உள்ள போனீங்கன்னா, எப்படி ஒருவேளை நீங்க ஒயில் கார்டா உள்ள போனீங்கன்னா உங்களுக்கான ஆட்டம் என்னவா இருக்கும், யாரையாச்சும் பழி வாங்குவீங்களா இல்ல யாரையாச்சும் போட்டு வெளுத்து வாங்குவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது Aadhirai பொறுத்த வரைக்கும் ஓப்பனா சொல்லிட்டாங்க, நான் எஃப்ஜே தான் வச்சு செய்வேன், கண்டிப்பா எஃப்ஜே வச்சு செய்வேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ திருப்பி கேட்டிருந்தாங்க, எஃப்ஜே வச்சு செய்வீங்கன்னா எப்படி செய்வீங்க, எதுக்கு எஃப்ஜே சொல்லிட்டே இருக்கீங்க, என்ன கதைன்னு சொல்லி கேட்கும்போது Aadhirai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க சைட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நானும் அவனும் மியூச்சுவலா தான் பழகிட்டு இருந்தோம், பட் வெளியே காட்டினது என்ன மட்டுமே தப்பா காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவனை வீட்டுக்குள்ள பல இடங்கள்ல நான் தான் வாண்டடா அவன்கிட்ட போய் பழகுன மாதிரியும், நான் தான் வாண்டடா அந்த லவ் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ண மாதிரியும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டான். அது ரொம்ப தப்பு. ஏன்னா அவன் என்கிட்ட எப்படி பழகுனாங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். அந்த விஷயங்களை வெளியே காட்டல, அந்த விஷயங்களை ஃபுல்லாவே கட் பண்ணி நான் மட்டுமே பழகுன மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதனால நான் கண்டிப்பா அவனை விட மாட்டேன், கண்டிப்பா தட்டி கேட்பேன். ஆனா தட்டி கேட்கிற விஷயம் டைரக்டா இருக்காது. அவனை டைரக்டா நான் போய் அடிக்க மாட்டேன், அது அடிச்சா அது செட் ஆகாது. நான் டைரக்டா அடிக்க மாட்டேன், எனக்கான கேமை நான் போடுவேன், எனக்கான கேமை நான் ஆடும்போது அந்த கேப்ல அவன் மாட்டுவான், அந்த கேப்ல வச்சு செய்வேன். மற்றபடி அவங்ககிட்ட போய் டைரக்டா உட்காந்து இப்படி பண்ணிட்டியா அப்படி பண்ணிட்டியா நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டாங்க. இதுதான் கரெக்டான மூவ். என்ன பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பக்காவான மூவ். ஏன்னா இப்ப Aadhirai பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள போயிருக்காங்களா, வீட்டுக்குள்ள போகும்போது ஏகப்பட்ட நெகட்டிவ். அப்படி இருக்கும்போது டைரக்டா போய் எஃப்ஜி அட்டாக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா Aadhirai அவர்கள் தான் பயங்கரமான நெகட்டிவ் வாங்குவாங்க. அதை விட Aadhirai என்ன பண்ணணும்னா வீட்டுக்குள்ள இருக்க டாஸ்க்கை மட்டும் கிளீனா விளையாடணும். வீட்டுக்குள்ள கொடுக்குற டாஸ்க் எல்லாம் பயங்கரமா ஃபயரா ப்ளே பண்ணி ஒரு மாதிரி தக்கு கொடுத்துட்டு போனாங்கன்னா எஃப்ஜி ஆட்டோமேட்டிக்கா அடங்க ஆரம்பிச்சிருவான். இல்ல இவங்க போயிட்டு அவங்களுக்கான பர்சனல் வெஞ்சன்ஸை காமிச்சாங்கன்னா அது எஃப்ஜேக்கு சிம்பத்தி ஓட்டா மாறிடும். என்ன பொறுத்தவரைக்கும் சேனல் அது கூட ட்ரை பண்ணிருப்பாங்க, எஃப்ஜே வந்து மேல தூக்கிட்டு வரணும்னு சொல்லி கூட இந்த பிளானை போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது Aadhirai அவங்க டைரக்டா போய் அட்டாக் பண்ணாங்கன்னா அது எஃப்ஜேக்கு பயங்கரமான ஓட்டுகளை வாங்கி கொடுத்துரும். மக்கள் ஆட்டோமேட்டிக்கா எஃப்ஜே பாவம் எஃப்ஜே பாவம்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு Aadhirai வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் ப்ளே பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் Aadhirai பொறுத்தவரைக்கும் ஒரு கூட்டத்து கூட சேர்ந்தே ஆகணும். அவங்க சேர்றாங்களோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு கூட்டம் சேரும். அந்த கூட்டத்தில் முதல் ஆளாக யார் இருப்பாங்கன்னா பாரு அவர்கள் தான் இருப்பாங்க. வேணா பாருங்க, பாரு இன்னைக்கு நைட்டு Aadhirai பிடிச்சத ஒரு முக்கில் உட்கார வச்சு Aadhirai கிட்ட பல விஷயங்களை கறந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் என்னாச்சு மச்சான், எப்படி போயிட்டு இருக்கு மச்சான், என்ன மாதிரி போயிட்டு இருக்கு மச்சான், வீட்டுக்குள்ள பார்த்தா மச்சான் இப்படி போயிட்டு இருக்கு மச்சான், அப்படி போயிட்டு இருக்கு மச்சான்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல Aadhirai தூண்டி விட்டு Aadhirai சப்போர்ட் கொடுக்குற மாதிரியும் Aadhirai மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரியும் Aadhirai நான் உனக்கு நிக்கேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை காமிச்சு ஒரு பிம்பத்தை உருவாக்கி Aadhirai கிட்ட இருந்து அப்படியே இன்ஃபர்மேஷனை கறப்பாங்க. ஏன்னா எங்க அக்கா எப்பவுமே அப்படித்தான், ரொம்ப பக்காவா ரொம்ப தெளிவா யாரா இருந்தாலுமே அவங்க கிட்ட போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா நிக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவங்க கூட க்ளோஸா இருக்க மாதிரி ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவங்க மூலமா ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு Aadhirai அவர்கள் கூட கண்டிப்பா கூட்டணி சேருவாங்க. ஆனா Aadhiraiயுமே சேம் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. வேணா பாருங்களேன், ஏன்னா Aadhirai அவர்களுமே வெளியே சொல்லியிருந்தாங்க, ஒருவேளை நீங்க ஒயில் கார்டா உள்ள போனீங்கன்னா அந்த டாப் ஃபைவ் யாரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப Aadhirai அவர்கள் வந்து பாருக்கான பேரை தான் எடுத்து முன்னாடி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா Aadhirai பாரு கூட தான் சேருவாங்க. ஏன்னா இந்த வாரத்துக்கான கேமை பார்த்திருப்பாங்க, இந்த வாரத்துக்கான ஓட்டுகளை பார்த்திருப்பாங்க, எல்லாமே பாருக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது பாரு கூட சேர்ந்து ஒரு கேம் ஆடினாதான் அவங்களுக்கு ஒரு கிராஃப் கிடைக்கும்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில கண்டிப்பா பாரு Aadhirai இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட வாய்ப்பு இருக்கு. பட் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டு என்ன மாதிரி அட்டாக் பண்ண போறாங்க அதுதான் இங்க மிகப்பெரிய கேள்வியா இருக்கும். பட் என்னோட ஆசை என்ன தெரியுமா ப்ரோ, இந்த வரப்போற வாரம் வந்து ஒரு பிசிக்கல் டாஸ்க் கொடுத்துடணும். ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் கொடுத்தா கூட ஓகே தான். என்ன பொறுத்தவரைக்கும் ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் தான் வரும் நான் நினைக்கிறேன். ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க் வந்துச்சுன்னா பக்காவா இருக்கும்.
ரொம்ப பக்காவா இருக்கும். முக்கியமா இப்படி போட்டுருணும், எஃப்ஜே வியானா ஏஞ்சல், Aadhirai வந்து டீமன் போட்டு விட்டா போதும் ப்ரோ, பக்காவா இருக்கும். என்ன பொறுத்தவரைக்கு Aadhirai அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே அங்க வச்சு முடிச்சிருவாங்க முடிச்சிருவாங்க. ஒரு லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா, நம்ம தீபக் அவர்கள் டீமனா இருக்கும்போது ஏஞ்சல்ஸை வந்து அப்படி சொல்லு இப்படி சொல்லு இப்படி பேசு அப்படி பேசு இதை ஒத்துக்கோ அதை ஒத்துக்கோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை பண்ண வச்சாங்க. சேம் அதே மாதிரி Aadhirai அவர்களும் அழகா எஃப்ஜே பிடிச்சி உட்கார வச்சு இப்படி பேசு அப்படி பேசு, நீ என்ன ஏமாத்தினல, ஆ நீ இப்படி ஏன் ஃபேக்கா இருக்க, இப்படி கேவலமா ஃபேக்கா இருக்கலாமான்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிச்சு அவன் வாயாலே கண்டென்ட்டை வர வைப்பாங்க. அப்படி அடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா எஃப்ஜே டென்ஷன் ஆகி அந்த டாஸ்க் விட்டு வெளியே போவான். ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு நெகட்டிவ் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு நெகட்டிவ் வந்துடும். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் சேனல் ரொம்ப தெளிவாக ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த கூட்டணி சேர்றதா இப்போ பெரிய மேட்டரா இருக்கு. யாரு கூட போய் கூட்டணி சேர போறாங்க, யாரு கூட போய் கூட்டணி சேர்ந்து யாருக்கு மோட்டிவேஷன் கொடுக்க போறாங்க, யாருக்கு கோட் வேர்ட் கொடுக்க போறாங்க. ஏன்னா கண்டிப்பா உள்ள போய் ஹிண்ட் கொடுப்பாங்க ப்ரோ. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் பாருக்கு ஹிண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பார்வை பிடிச்சி பாரு நீ பண்ற ஒரு விஷயம் சரியில்லை, மாத்திக்கோ, வெளியே தப்பா போகுது, இந்த வீட்டுக்குள்ள வேண்டாம், கொஞ்சம் வெளியே போய் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஹிண்ட் கொடுப்பாங்க. ஆனா அந்த ஹிண்ட்டை பொறுத்த வரைக்கும் என் அக்கா வந்து துரத்தி போட்டு போயிடுவாங்க. அது வேற எதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்களுக்கான ஃப்ரெண்டுன்னு ஒருத்தவங்க வந்து பேசினாங்க, பிக் பாஸ் பேசியிருக்காரு, சேதன்னு பேசுறாரு, கெஸ்ட் பேசினாங்க, ஒயில் கார்டா வந்த டைம்ல அவங்க பேசினாங்க, எல்லாரும் பேசினப்போ எங்க அக்கா அன்பே காமுன்னு லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது Aadhirai சொல்லி மட்டுமா கேட்க போறாங்க? வாய்ப்பே கிடையாது. அக்காக்கான ஆட்டம் அந்த ஆட்டம் தான், அந்த ஆட்டத்தை யாராலையும் மாற்ற முடியாது. பட் பார்க்கலாம், இன்னைக்கு நைட் எனக்கு தெரிஞ்ச சம்பவம் இருக்கும். ஆனா வியானா எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு கொஸ்டின் மாதிரி இருக்கு. ஏன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கிறுக்கன் தான், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அவன் டப்பு டப்புன்னு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவான், வெடிச்சிருவான், யாருன்னு பார்க்க மாட்டான். அப்படி இருக்கும்போது Aadhirai ஏதாச்சும் போய் கேட்க, அதுக்கு எஃப்ஜே ரியாக்ட் பண்ண வெடிக்க ஒரு சம்பவமும் வந்துச்சுன்னா அது ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல்லாக இவங்க காதல் கண்டென்ட் சண்டையை வச்சே ஓட்டினாலும் ஓட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிம்பிள் ப்ரோ. இப்போ Aadhirai வந்து எஃப்ஜே பிடிச்ச ஒரு முக்கில் உட்கார வச்சு பேசுகிற மாதிரி பேசி நீ என்ன தப்பாக காமிச்சிட்ட, நீ என்ன யூஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வார்த்தைகளை போட்டு எஃப்ஜே அடிக்க, எஃப்ஜே ஒன்று அந்த இடத்துல வெடிக்க, வெடிச்ச ஒரு மாதிரி கத்த, உடனே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டையை போட்டு உருள, வீடு மொத்தமாக அவங்கள சுற்றி நிற்க, அப்படி ஒரு விஷயங்களை பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் ப்ரொமோ, அவங்க தான் எபிசோடு, அவங்க தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே அவங்க தான். பட் பார்க்கலாம் என்ன நடக்குங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், போகும்போதே நெகட்டிவோட போயிட்டு இருக்க Aadhirai-க்கான கேம் எப்படி இருக்கும், இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இல்லை ப்ரோ பெய் எப்படியும் சொதப்ப தான் போகிறாங்க ப்ரோ, கண்டிப்பாக வேஸ்ட் ப்ரோ, ஒரு வாரத்தில் வெளியே வந்துருவாங்க அப்படின்னா உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு அந்த டவுட் வேற இருக்கு ப்ரோ, வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு வாரத்தில் வெளியே வந்துருவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாவம் அவங்க பேர் என்ன, அவங்க பேர் என்னங்க, அரோரா. கதவை திறக்கும் போது ஆ துஷார் வந்துட்டானா அப்படின்னு பார்க்காங்க. பாவம் துஷார் வரல. இப்போ பிரமோல பார்த்துருப்பீங்க, மூஞ்சி செத்து போய் நிற்கிறாங்க. ஒரு ஆர்வம் தானே, கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு தேடுவாங்களா இருக்கும், துஷார் வரானா துஷார் வரானான்னு சொல்லிட்டு. ஆனால் துஷார் பயவுள்ள வெளியே ஒரு போஸ்டெல்லாம் போட்டு கேப்ஷன்லாம் பயங்கரமாக கொடுத்து வச்சிருக்காப்புல, பூனையை பார்த்தேன் பாதம் மாறிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு எனக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.